Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்ணிலா அவன் தங்கி இருந்த வீட்டில் போய் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க விஜய் வராப்புல, என்ன வெண்ணிலா தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை தூக்கமே வரல அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் உங்க மாமா முன்னையே வந்துட்டாரு, நீ தூங்கிக்கிட்டு இருக்க, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொன்னேன், அதனால உங்க மா உங்க மாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா மேல ரூம்ல தான் படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வெண்ணிலாவே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துகிட்டு, மாமா உன்னைய இப்பவே அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு தான் சொன்னாரு, நான் தான் இப்ப நீ டிராவல் பண்றது அவ்வளவா சரியில்லை அப்படின்னு சொன்னேன், அதனால செக்கப்லாம் முடிஞ்சுக்கிட்டு நாளைக்கு போலாம்னு நான் தான் சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்ல, இல்ல நான் அங்க போய் என்ன செய்ய போறேன், எனக்கு இங்கேயே இருக்கணும்னு தான் தோணுது, இருந்தாலும் மாமா எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு, அதனால மாமா என்ன சொல்றாரோ அதை தான் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காவேரி கிட்ட போட்ட டீலை பத்தி வெண்ணிலா பேசுறதா இல்லை. ஸோ நம்ம வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்களாட்டுக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெண்ணிலாலாம் வந்து எதுவும் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல விஜயை, என் கூட தான் இருக்கணும், இந்த மாதிரி காவேரி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஸோ வெண்ணிலாவோட பிளான் என்ன அப்படிங்கிறதே தெரியவே இல்லை இந்த பக்கத்து. இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இந்த பக்கம் நம்ம nivin வீட்டுக்கு போறாப்புல. போன உடனே இந்த யமுனா அப்படியே ஏதோ பத்திரகாளி மாதிரி மறுபடியும் nivin கிட்ட போவ, nivin அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லை, உனக்கு தேவையான உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்க, இதுக்கப்புறம் உன் கூட நான் வாழ போறதில்ல, உன்னைய எங்க கொண்டு போய் விடணும்னு நீ சொல்லி கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு நம்ம யமுனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யமுனா இப்பதான் லைட்டா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி குமரன் கிட்ட நான் போய் பசுபதியை ஜெயில மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸோ நான் கொடைக்கானல் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ப நம்ம குமரன் வந்து நேராக வந்து அவங்க அத்தை, அதாவது நம்ம காவேரியோட அம்மா சாரதா கிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல, அதை தான் கேட்டுக்கிட்டும் சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து அவங்க அம்மா ஒத்துக்கல, அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டிக்கெட் புக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை அழைச்சிக்கிட்டு நேராக பசுபதியை பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க. பசுபதியை போய் பார்த்து வழக்கம் போல் நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் எப்படி நம்ம காவேரி பசுபதியை வெறுப்பேற்றுறாங்கன்னு. ஸோ அதே மாதிரி தான் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. பசுபதியை நான் வெளியில வந்த உடனே உன் குடும்பத்தையே கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.